வணக்கம், எனது பெயர் கிருஷ்ணானந்தன், மெல்பர்ன் ஆஸ்திரேலியாவிலிருந்து பேசுகின்றேன். நான் கல்வி தலைப்பின் கீழ் திருமதி எங்கள் மதிப்புக்குரிய ஆசிரியை திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்களை பற்றி பேச வந்திருக்கின்றேன். இவரிடம் நான் பாடசாலையில் கல்வி கற்கவில்லை. ஆனால் 75ஆம் ஆண்டு NCG என்ற படிக்கும் பொழுது, அப்போ எங்களுக்கு 14 வயசு. பிறகு 70 ஆண்டு HNC படிக்கும் பொழுதும் சயின்ஸ் என்ற ஒரு சப்ஜெக்ட் இருந்தது. அப்ப இவரின் வீடு தேடி போய் படித்தோம். அப்பொழுது நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாணவர்கள். அவர்கள் கூடுதலாக அந்த கிராமத்திலேயே இருக்கிறவர்கள், அவர்கள் தெல்லிப்பளைக்குள்ளேயே இருக்கிறவர்கள். நாங்கள் போய் இரவு 6 தொடக்கம் 7 மணி வரையும் அல்லது சனிக்கிழமையில காலை 9 மணி தொடக்கம் 10 மணி வரையும் படிப்போம். இவரிடம் படிக்கும் பொழுது எனக்கு நிறைய புது புது விதமான உத்திகளை சொல்லி தந்தார். அது எனக்கு நிறைய பிடித்து கொண்டது. இது பாடசாலையில் நாங்கள் கற்பதில்லை. ஒருவேளை பாடசாலையில் ஆசிரியர்கள் தெரிந்தாலும் அதை எங்களுக்கு சொல்லித் தருவதில்லை. முதலாவது இவரிடம் படித்தது ஒரு மணித்தியாலம் தான் படிப்பிக்கிறது. அது அவர் கூறினார், ஒரு மணித்தியாலம் படிக்கிறது காரணம் அந்த உளவியலாளர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒரு மணித்தியாலத்துக்கு மேல படித்தால் அந்த அவர்கள் கிரகித்துக் கொள்வது கஷ்டம். அது ஏனென்றால் அந்த மூளை கிட்டத்தட்ட சேச்சுரேட்டட் பாயிண்ட்டுக்கு வந்துவிடும் என்ற மாதிரி தான். அப்ப எனக்கு அது பிறகு நான் பேராதனையிலும் படிக்கும் பொழுதும் பிறகு அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல படிக்கும் பொழுதும் அதை நான் உணர்ந்தேன். ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே எங்களுக்கு படிப்பிப்பது லெபோரட்டரி ஒர்க் 3-4 மணித்தியாலம் இருக்கலாம், ஆனால் படிப்பித்தல் ஒரு மணித்தியாலம் தான் இருந்தது. அது இவரிடமிருந்து தான் கற்றுக்கொள்ளக்கூடிய இருந்தது. மற்றது இவர் படிப்பிக்கும் பொழுது இந்த காம்ப்ளெக்ஸ் திங்ஸை சிம்பிளிஃபை பண்ணுவார். அது எனக்கு நன்றாக பிடிச்சது. உதாரணமாக குறுக்கு பெருக்கம். இப்ப நாங்கள் 9ஆம் வகுப்பு படிக்கல குறுக்கு பெருக்கம் எங்களுக்கு கல்லூரியில் படிப்பிச்சதா ஞாபகம் இல்லை. இவர் தான் முதல் முதல் எங்களுக்கு சொல்லி தந்தார். குறுக்கு பெருக்கம் பெருக்கும் பொழுது ஈஸியாக நாங்கள் கணக்க போட முடியும் என்று சொன்னது எனக்கு இன்றைக்கு ஞாபகம் இருக்குது. பிறகு நாங்கள் 77ஆம் ஆண்டு அரசாங்கம் மாறி எங்களுக்கு சயின்ஸ் என்ற பாடம் இல்லாம போய் கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பாட்னி, சுவாலஜி என்று வந்தபோது நாங்கள் வேறு டியூஷன் மாஸ்டரிடம் போனபடியே அந்த 2 வருஷத்துக்கு மேல் படிக்க முடியவில்லை. ஆனால் திருமதி கோகிலா மகேந்திரன் எங்கள் ஊர் என்றபடியால் நாங்கள் பொது இடங்கள்லையோ கோயில்கள்லையோ சந்தித்து பேசிக்கொள்ளுவோம். நான் 1988ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு போகும் பொழுதும் அவரிடம் வீட்டை போய் அமெரிக்காவுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டுத்தான் நான் அமெரிக்காவுக்கு போனேன். இவர் இன்னொன்று நான் இவர்கிட்ட படிக்கல கவனிக்கிறேன். ஒரு நாள் நாங்கள் அப்ப எங்களுக்கு சின்ன பையங்கள், அப்ப இவற்ற வீட்டிலே ஒரு சிறுவன் இருந்தார். நான் பேரெல்லாம் மறந்து போயிட்டுது. அவருக்கு நாங்கள் எங்கண்ட பாய்ஸ் எல்லாம் சொல்லுவோம், இரவு படிக்க வெளிக்கிடும் போது அவர் நிற்பார். அப்ப நாங்கள் சொல்றது இருட்டை காட்டி பேய் இருக்கு பூதம் இருக்குண்டு. உடனே டீச்சர் வந்து எங்களுக்கு சொன்னா சிறுவர்களுக்கு பேய் பூதம் என்று சொல்லக்கூடாது, ஏனென்றால் அப்படி இருட்டு பயம், பேய் பூதம் என்று சொன்னால் அது அவர்கள் மனதிலே படிந்துவிடும். அப்ப இதுகள் வந்து எங்களுக்கு அப்பதான் எங்களுக்கு விளங்குச்சு. சிறுவர்களிடையே நீங்கள் சின்ன வயசுலயே அந்த நம்பிக்கைகளை வளர்க்கணும். பேய் இல்லை, பூதம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லி அந்த நம்பிக்கையை வளர்க்கும் பொழுது இப்ப எங்களுக்கு எப்படி அந்த ஒரு குழந்தையை வளர்ப்பது எப்படி, ஒரு குழந்தைக்கு என்ன நாங்க சொல்ல வேணும், எது சொல்லக்கூடாதுன்ற எல்லாம் எங்களுக்கு விளங்கப்படுத்துறார். எனக்கு அதெல்லாம் புதுசாக இருந்தது. ஏனென்றால் இது பாடசாலைகளில் படிப்பிப்பது. திருமதி கோகிலா மகேந்திரனை நான் இன்னொரு ஆசிரியரிடம் எங்களிடம் ஒப்பிட முடியும். அது எங்கள் மதிப்புக்குரிய ஆசிரியர் மயிலங்கூடலூர் பி நடராசன் அவர்கள். இருவரும் விஞ்ஞானம், தமிழ் இரண்டிலும் சிறந்தவர்கள். இவர்கள் இருவரும் அந்த சரியான நிலைக்கு வரக்கூடியவர்கள். உதாரணமாக இருவருமே பல்கலைக்கழகத்துல பேராசிரியர்களாக இருக்க தகுதியுடையவர்கள். ஏண்டா அவர்களுடைய ஆற்றல் எனக்கு சிறு வயசுலேருந்து எனக்கு தெரியும். அவர்கள் விஞ்ஞானத்திலும் சிறந்து வழங்கியிருப்பார்கள், அதே நேரம் தமிழிலும் சிறந்து வழங்கியிருப்பார்கள் என்றுதான் என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. அதுக்கு பிறகு நான் கடந்த 2 வருடங்களாக எங்கள் வளர் இதழில் எழுத சொல்லி கேட்கும் பொழுது நிறைய கலந்துரையாடல்கள் செய்வோம். அப்போ அதன் போது அவ முதலாவது எழுதினது ஒரு கட்டுரை ஞாபகம் இருக்குது, மகா பிரத்தானம் வேண்டாமே, அதாவது வந்து தற்கொலை செய்ய தேவையில்லை. அந்த தற்கொலை அந்த எங்கள் வளர் இதழில் அந்த கட்டுரை இருக்கின்றது, திருமதி கோகிலா மகேந்திரன் கட்டுரை. அதுல முடிக்கும் பொழுது அவ கூறியிருப்பா, உங்களுக்கு உதவ நாங்கள் தயாரா இருக்கிறோம். அதாவது வந்து அந்த சமூக பொறுப்பு, அதாவது வந்து நீங்கள் தற்கொலை செய்ய தேவையில்லை, எங்களிடம் வந்து கதையுங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாரா இருக்கிறோம். அந்த சமூக பொறுப்பு நிறைய இப்ப எழுத்தாளர்கள் எல்லாம் எழுதிவிட்டு போயிடுவார்கள். அவர்கள் ஒரு இன்டராக்ஷன், அதாவது வந்து மக்களுடனேயோ மாணவர்களுடையோ இன்டராக்ஷன் குறைவா இருக்கும். ஆனா திருமதி கோகிலா மகேந்திரனை பொறுத்தவரையில் அது சமுதாயத்துக்கு உடன் எப்போதும் தொடர்பு இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துவதில் இருப்பதால் அவரை நான் உண்மையிலே ஒரு எங்கள் ஊருக்கும் எங்கள் நாட்டுக்கும் கொடை என்றுதான் நான் கூறுவேன். பிறகு நாங்கள் வளர் சிறுகள போட்டி பரிசு விழாவில் வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டும் பொழுதும் வந்து கலந்து கொண்டார். அந்த நேரம் மிகவும் சத்தமாக இருந்தது. அதாவது பிக் மேட்ச் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. நான் நினைக்கிறேன் அது ஸ்கந்தாவும் மகாஜனாவும் நினைக்கிறேன். அப்ப ஸ்பீக்கர் எல்லாம் பூட்டி அவங்க எல்லாம் மேளம் எல்லாம் அடிச்சு ஒரே சத்தம். ஆனா அதுக்குள்ள நேரத்திலும் எங்களுக்கு வந்து பேசின கூட்டத்தில், அந்த கூட்டத்தில் பேசும் பொழுது சொன்னா, இந்த சூழலில் இதுதான் முதல் முறையாக பேசுகிறேன் என்று. அதாவது வந்து நாங்கள் வளர்ந்த காலம் 60களும் 70களும் இப்பத்தியான காலமும் மாறிவிட்டது. அதை நாங்கள் இருவரும் உரையாடினோம், என்ன செய்யலாம், அதுக்கு என்ன முயற்சி எடுக்கலாம், அதை எப்படி ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வர முடியுமா என்ற இதுகளை பற்றி நாங்கள் அடிக்கடி கலந்துரையாடுவோம். மற்றது இவருடன் இருக்கிற இன்னொரு பண்பு எனக்கு நன்றாக பிடித்தது, ஆசான்களை போற்றுவது. உதாரணமாக இவரது ஆசான் கவிஞர் கதிரேச பிள்ளையை பற்றி ஒரு கட்டுரை வளரில் எழுதியிருந்தார். அது மிகவும் பலராலும் பாராட்டப்பட்டது. இங்கு இருக்கும் பேராசிரியர்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கும் பேராசிரியர்கள் கூட சொன்னார்கள், மிகவும் உணர்வு பூர்வமாக இருக்கின்றது. இதனை நான் வாசிக்கும் பொழுது அந்த புராண காலத்தில் இருக்கிற குருகுலம் பள்ளி தான் ஞாபகம் வந்தது. மற்றது எங்கள் ஊரில் இருக்கிற இன்னொரு அறிஞர், தமிழ் அறிஞர், அவர் திருமதி கோகிலா மகேந்திரனிடம் தன்னுடைய உள்ள கிடக்கையே சொல்லியிருக்கிறார். அதையே கூட கதையாக எங்கள் வளர் இதழில் போட்டிருக்கின்றார், எழுதியிருக்கின்றார். அந்த எழுத்தும் மிகவும் அருமையாக இருந்தது. அது வந்து ஒரு சிறுகதை என்றதை விட ஒரு மனிதநேய பண்பாக இருந்தது. அது ஒரு எல்லாம் உணர்ச்சி பூர்வமாகவும் ஒரு மக்களுக்கு போதிக்கக்கூடியதாகவும் எப்படி மனித பண்புகள் இருக்க வேண்டும், எப்படி மாணவர்கள் இருக்க வேண்டும் என்றதை ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார். கடந்த 2 மாதங்களாக நாங்கள் அவருடன் பேசி வருகின்றேன். இப்ப எங்கள் ஊரிலே இப்ப உதாரணத்துக்கு கம்பன் தரையும் கவி பாடும் என்று ஒரு பழமொழியோ அது ஒரு வசனம் ஒன்று இருக்குது. அப்ப நான் யோசிக்கிறேன், அந்த கம்பன் தறி வந்து ஆங்கிலத்துல கவி பாடாது, தமிழ்லாம் கவி பாடும். அப்ப தமிழ்ல பாடுறதில் ஒரு பிழையும் இல்லை. அதே நேரம் ஆங்கில இப்ப எங்கள் ஊரிலேயும் சரி எங்கள் நாட்டிலும் சரி ஆங்கில அறிவு குறைவா இருக்குது. அந்த ஆங்கில அறிவை எப்படி கிராம பிள்ளைகளுக்கு வழிகொணர வேணும் என்று சொல்லி கதைக்கும் பொழுது அவர் சொன்னா, நான் ஒரு கேட்டேன், பள்ளிக்கூடத்திலேயோ எங்கள் பெண்ணாலை பள்ளிக்கூடம் அல்லது கொல்லங்கடி பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது உங்களோட வீட்டிலேயோ அது ஒரு டியூஷன் மாதிரி போட்டு அதுக்கு பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய 6, 7, 8, 9ஆம் வகுப்பு பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடிய இருக்கு. அதுக்கு ஏற்கனவே அவ ஒரு ஆங்கில பட்டதாரியை அரேஞ்ச் பண்ணி அந்த ஆங்கில கல்வியை பிள்ளைகளுக்கு படிப்பிக்க பண்றதுக்கு ஜனவரி 2026 தொடக்கம் ஒழுங்கு பண்ணி கொண்டிருக்கின்றார். அப்ப நாங்கள் இது ஆஸ்திரேலியால இருந்தும் நாங்கள் அதுக்கு உதவி செய்கிறதாக இருக்கின்றோம். அப்பொழுது நான் கதைக்கிறேன்னா அந்த ஆங்கில கல்வியை உதாரணமா வீட்டிலே அப்பா அம்மா சகோதரங்களோ பக்கத்து வீட்டுக்காரரோ ஆங்கிலம் கதைக்க மாட்டார்கள், ஆங்கிலம் தெரியாது. என்னென்று அவர்களுக்கு ஆங்கிலத்தை படிப்பிப்பது அது அது வந்து ஒரு என்னென்று சொல்ற சேலஞ்ச் என்று சொல்லுவாங்க. அதை என்னென்று அப்ப அப்படி என்று சொன்ன அவர்கள் ஆங்கிலத்துல பத்திரிகையில் ஒரு பக்கமாவது வாசிக்க வேணும். மற்றது ஆங்கிலத்தில் செய்திகளை கேட்கணும் ரேடியோவில் அப்படி என்று சொல்லி நாங்கள் ஏதாவது ஒரு திட்டம், அதாவது வந்து ஆங்கிலத்தை அவர்கள் வந்து ஒரு மணித்தியாலம் படிக்காம வீட்டில் இருக்கும் பொழுது ஆங்கிலத்திலேயே ஏதாவது வாசித்து உரையாடி ஏதாவது செய்யக்கூடியதா நாங்கள் செய்கிறோம். ஏனென்றால் ஆங்கிலம் தெரிஞ்சது என்று சொன்னால் அவர்கள் வெளிநாட்டுக்கு போவதோ கொழும்பில் வந்து வேலை எடுப்பதோ ஈஸியா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். இதை விட இன்றைக்கு நான் ஒரு ஜேர்னல் ஒன்றை பார்த்தேன், கூகுளில் தேடினது. அது BMC psychiatry. அந்த BMC psychiatry scientific Journal, அது UK based Journal என்று நினைக்கின்றேன். அதில் இந்த ஃபேமிலி வயலன்ஸ், வார், நேச்சுரல் டிசாஸ்டரில் அந்த பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளுக்கு என்ன மென்டல் ஹெல்த் பிரச்சனை வருது என்று சொல்லி ஒரு பப்ளிகேஷன் ஒன்று வெளிநாட்டவர்களுடன் சேர்ந்து திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறார் 2008ஆம் ஆண்டு. அதை நான் வாசித்து கொண்டு போகும் பொழுது அந்த இந்த டேட்டா எல்லாம் நான் நினைக்கிறேன் வலிகாமம் பிரதி கல்வி பணிப்பாளராக இருக்கும் பொழுது இவதான் அதை சேகரித்து அனுப்பி இருக்கணும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அதில் இப்ப இருக்குது 296 வலிகாமத்தை சேர்ந்த நார்த் அண்ட் ஈஸ்ட் ப்ராவின்ஸ் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் பிள்ளைகளை எடுத்து அவர்களுக்கு போர்னால் என்ன பாதுகாப்பு, வீட்டிலே என்ன, வீட்டால் என்ன பாதிப்பு நடந்திருக்குது என்று சொல்லி ஆராய்ந்து அதுக்குள்ள கண்டுபிடித்திருக்கணும். 82% பிள்ளைகள் அட்லீஸ்ட் ஒரு போராட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 95.6% ஆட்கள் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இதுல 30.4% ஆட்கள் PTSD என்று சொல்ற ஒரு பிரச்சனையால, PTSD என்று சொல்றது அமெரிக்கால சொல்லுவாங்க, அந்த வழக்கமா டெலிவிஷன்ல ப்ரோக்ராம் போகும், இந்த போருக்கு போவினம், வியட்நாம் போரோ ஈராக் போரோ, அப்படி போருக்கு போன சோல்ஜர்ஸ் தான் அந்த PTSD வரும். அதாவது வந்து அந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள், குண்டு வெடிப்புகள், அதில் பிறகு வந்து அவர்கள் வீட்டுல சாதாரணமாக இருக்க மாட்டார்கள், அவர்கிட்ட மனப்பிறழ்வு ஏற்பட்டிருக்கும். அப்படியான பிரச்சனைகள் எங்கள் ஊர் குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு இருக்குது என்று சொல்லி அந்த ஆராய்ச்சி கட்டுரையை இவர் எழுதியிருக்கிறார். அப்ப இதை நான் வாசிக்கும் பொழுது எங்கள் கிராமத்தில் இருந்து கொண்டு பிரித்தானியாவில் இருக்கிற BMC சைக்காட்ரிக்கு ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை எழுதக்கூடிய ஆளா இருக்கிறவர் ஒரு பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக இருந்திருந்த எத்தனையோ கட்டுரைகள் எழுதியிருப்பார் என்று நான் சொல்லுவேன். எத்தனையோ பிரயோசனமான ஆராய்ச்சிகளை செய்திருப்பார் என்று நான் நம்புகின்றேன். அப்ப இதுல நான் அந்த முடிவா கூறுறேன் என்று சொன்னேன்டா, எனக்கு என்னோட கதை கேட்கல சொல்லுவார், இதழ் நடத்தினா என்ன, ஒரு இதழை காலாண்டு இதழை நடத்தினா என்ன, ஒரு ஒரு சிறுகதை எழுதின என்ன, எங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கின்றது. அந்த சமூக பொறுப்பை நாங்கள் மீறக்கூடாது. அப்ப அதிலே ஒரு கைட்லைன்ஸு எங்களுக்கு அடிக்கடி கூறுவேன். அந்த அதாவது வந்து சமூகத்தை மக்களை வழி நடத்துவதில் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அப்ப இதுதான் இவருடைய பலம் என்று நான் கூறுவேன். மிகவும் நன்றி. என்னை ஆஸ்திரேலியாவில் இருந்து நேர்முகம் கண்ட கானா பிரபாவுக்கு மிகவும் நன்றி. எங்களுக்கு என்னுடைய ஆசிரியை வாழ்த்துறதுக்கு வயசில்லை எனக்கு, ஆனாலும் பவளவிழா காணும் ஆசிரியைக்கு வாழ்த்துக்கள். இவர்கள் தான் என்ன விஞ்ஞான கட்டுரையில சொல்லுவார்கள், உயிரியலின்படி இவர்கள் ஒரு மனிதர் 120 வயசு வரையும் வாழலாம் என்று சொல்லுவார்கள், பயாலஜிக்கலி பாசிபிள் என்று சொல்லுவார்கள். திருமதி கோகிலா மகேந்திரன் போன்றவர்கள்லாம் 120 வயசு வரையும் வாழ வேணும் என்று வாழ்த்தி எனது சிறு உரையை முடித்துக் கொள்கின்றேன்.